எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாகூர் சார் வீட்டுக்கு வந்தோம். நாகூர் வந்துட்டு நாகூர் ஆண்டவரை பார்க்காம போனா எப்படிங்க, அதுக்காக தான் வந்திருக்கோம்.
தரிசனம் பண்ணணும்.
அதனால இதையுமே என்னால் முடிஞ்சது வீடியோ கிளிப்பிங்ஸ் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம்.
உலக நாட்டுல எல்லாம் வர்றாங்க, நம்ம ஊர்ல நம்ம ஊர்ல ஆமாம், தமிழ்நாட்டிலே இருக்கு.
நம்ம ஊர்ல நாகூர் வந்துட்டு அவர் அவர் எல்லை தாண்டி எப்படி போறது பார்க்காம பார்க்கலாங்க சார்.
ஆமாம், அதனால பார்க்கலாம்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்கும், முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. இப்போ என்ட்ரன்ஸில் இருக்க இதுக்கு பேர் அலங்கார வாசலுங்க. இங்கே வந்து அலங்கார வாசல், தலைமாட்டு வாசல், கால்மாட்டு வாசல், கிழக்கு வாசல், இந்த மாதிரி நாலு வாசல் இருக்குங்க. நாகூர் ஆண்டவர் வாசலில் இருக்க அலங்கார வாயிலில் இப்போ உள்ளே நுழைஞ்சிட்டேங்க. சைட்லாம் ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா கடைகள்லாம் நிறைய இருந்துச்சு. அதையெல்லாம் பார்த்துக்கிட்டே நாகூர் சார் கூட போனோம். ஒரு சில இடங்களில் வந்து நாகூர் சாரே எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுக்குறாருங்க. கொஞ்சம் சவுண்டு அதிகமாக இருக்கிற இடத்துல நான் வாய்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்குது. தர்கா பற்றின விவரங்கள் எல்லாமே இப்போ நீங்களும் கேளுங்க.
ஒரே நேரத்தில் இந்த அஞ்சு மணி நேரம் குடி இறங்கும். அதோ இந்த த கலசம் தெரியுது பாருங்க, அதுதான் நாகூர் ஆண்டவருடைய சமாதி இருக்கிற இடம்.
அஞ்சு இடத்துல ஆ
அது மேலே அது வந்து ஆற்காடு நவாப்பு கட்டினது. அதுக்கு கீழே ஒரு மண்டபம் இருக்குது. அது வந்து அந்த தஞ்சாவூர் சரபோஜி மகாராஜா கட்டினது. அதை இடிச்சிட்டு கட்டினங்கிறது சரபோஜி மகாராஜா ஒத்துக்கல. அதனால் அதுக்கு மேலேயே ஆற்காடு நவாப்பு கட்டிட்டார். இந்த இடத்துல தான் ஃபாத்தியா ஓதி அஞ்சு மணி நேரம் கொடியேற்றுவாங்க ஒரே நேரத்தில்.
அஞ்சு அஞ்சு
அஞ்சு மனோரான்னு பேர். இந்த ஹைட்டாக இருக்குல்ல, அதுக்கு பேர் அதுக்கு பேர் மனோரான்னு பேர்.
மனோரா. ஆ சார் இங்கேயே இருக்கிறதால உள்ளே நுழைஞ்சதுலேருந்து இப்போ ரெண்டு மூணு பேர் இப்போ அவர்கிட்ட பேசிட்டாங்க. இப்போ சார் இப்போ நம்ம உள்ளே கூட்டிகிட்டு போய் ஒவ்வொன்றா விவரம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு பேர் தான் மனோரா அப்படிங்கிறத தெளிவாக நம்மக்கிட்ட சொன்னாங்க. இப்போ அந்த கழுகு வட்டமிடுது பாருங்கள், அது ஒரு மனோராங்க. நான் நாகூர் வந்திருக்கேங்க. ஆனால் வந்து ரொம்ப சின்ன வயசில் வந்தது. அதாவது எப்படியும் குறைஞ்சி ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேங்க. அப்போ வந்தது தான். அதுக்கப்புறம் மறுபடியும் வரவே இல்லை. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து சார் நம்மளை அன்போடு வழி நடத்தி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க.
மூணு சன்னதிக்கு நேராக மூணு சாம்பிராணி சட்டி இருக்கும். இப்போ அன்டைமாக இருக்கிறனால இல்லை.
ஓ சரிங்க
இல்லைன்னா அந்த சாம்பிராணி போக பிடிச்சிக்கிட்டு தான் இங்கே உள்ளே வந்து தரிசனம் பண்ணுவாங்க.
சரி.
முதல்ல இந்த இருக்கிறது வந்து இதை இந்த சன்னதி தான் முதல்ல தரிசனம் பண்ணுவாங்க. இங்கே வாங்க. சன்னதி இப்போ இப்போ சாத்தி இருக்கு அன்டைமாக இருக்கிறதுனால.
ஆ
இது நாகூர் ஆண்டவருடைய மகன் சன்னதி.
ஓ ஆ சரிங்க சார்.
அவருக்கு திருமணம் ஆகலை. திருமணம் ஆகலைன்னா அப்புறம் மகன் எப்படி வந்தார்னா, இவர் வளர்ப்பு மகன். தம்பதியினர் வந்து குழந்தையே இல்லை, குழந்தை பாக்கியம் வேணும்னு கேட்டதுக்கு இவர் வெத்தலையில் எழுதி ம ஓதி கொடுத்துட்டு குழந்தை உண்டாயிடும். ஆனால் குழந்தை என்ன வயசுக்கு வந்தவுடனே என்ன விரும்புதோ அதை அது மாதிரி செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி குழந்தை வந்துருச்சு. பதினாலு வயசு வந்தோடனே நான் இவங்கள்ட்ட போகணும், அந்த குழந்தைய அந்த பையனே சொல்லாமல் இவர்கிட்ட கொண்டு வந்து விட்டுட்டாங்க. அதுலேருந்து இவருடைய சீடராக போயிட்டார்.
ஓ
இவருக்கு கல்யாணம் ஆனது வந்து நாகப்பட்டினத்தில் மோடசா பள்ளின்னு இருக்குது. அதில் ரெக்கார்டெல்லாம் இன்னமும் இருக்குது.
சரி.
அவர் கல்யாணம் பண்ணது அந்த அம்மா பக்கத்துல அடங்கியிருக்காங்க, இதுக்கு பக்கத்தில். அதனால முறையாக என்னன்னா இவங்களை முதல்ல தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த அம்மா சன்னதின்னு சொல்லுவாங்க, இவருடைய மனைவி, அதாவது நாகூர் ஆண்டவருக்கு மருமகள். அதை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நாகூர் ஆண்டவர் தரிசனம் பண்ணுவாங்க.
நாகூர் ஆண்டவருடைய மகன் சன்னதி இது.
மகனுடைய சன்னதி, வளர்ப்பு மகன், தத்துப்பிள்ளை தத்து.
இது வந்து தத்து பிள்ளை. ஆ
இந்த சன்னதி வந்து மருமகளுடைய சன்னதி, அதாவது தன்னுடைய ஆண்டவருடைய நாகூர் ஆண்டவருடைய வளர்ப்பு மகனுடைய மனைவி.
ஆ
இதுக்கு வந்து கல்யாணம் ஆனது வந்து நாகப்பட்டினத்தில் மோனசா பள்ளின்னு இன்னமும் இருக்குது அந்த பள்ளிவாசல். அங்கே தான் மேரேஜ் பண்ணாங்க. அந்த ரெக்கார்டு இன்னமும் அங்கே இருக்குது. அதனால் முதல்ல நாகூர் ஆண்டவர் மகன், அடுத்தது மருமகன், அடுத்தது தான் அவரை போய் தரிசனம் பண்ணுறதாக ஒரு சம்பிரதாயம் வச்சுருக்காங்க இங்கே. இதெல்லாம் பழைய கட்டடம், பளிங்கு கல் எல்லாமே அந்த காலத்திலே கட்டினது, பளிங்கு கல்லில் கட்டினது.
இங்கே தான் நாகூர் ஆண்டவர் இருக்காருங்க. இந்த கடைசி கதவுக்கு பின்னாடி தான் நாகூர் ஆண்டவர் சமாதி இருக்குது. ஆனால் இது வந்து காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடியும் மாலை சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறமும் தான் அந்த கடைசி கதவு திறப்பாங்கங்கிற தகவலும் சொன்னாங்க. இந்த மாதிரி நாங்கள் எல்லாருமே இந்த இடத்துல நின்று ஒரு ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டோம்.
பார்க்குறவங்க எல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க தான்.
ஐயா எல்லாம் முக்கால்வாசி நம்ம ஸ்டூடெண்ட்டாக தான் இருப்பாங்க பெரும்பகுதி. இங்கே வாங்க, லாஸ்ட்டாக மூடி இருக்கு பார்த்தீங்களா, அந்த மூடி இருக்கிறது தான் நாகூர் ஆண்டவருடைய சமாதி இருக்கிற இடம். அது என்ன அங்கே பெரிய பியூட்டின்னா வெறும் மண்ணால் ஆனது தான் அந்த சமாதி. கட்டடம் கட்டடம் சிமெண்ட் பூசுறது அல்ல. அதில் ஒவ்வொரு வருஷமும் சந்தனம் பூசி மேலே போர்வை போடுவாங்க. நானூற்றி எட்டு வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் அந்த ஹைட் ஆகலை, அது அப்படியே சுற்றிலும் மண்ணு தான். அது மேலே ஒரு போர்வை போட்டிருப்பாங்க, பட்டு போர்வை. அந்த பட்டு போர்வை பழனியாண்டி பிள்ளைங்கிற ஒரு தர்மம் இன்னைய வரைக்கும் அவர் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறார் யாருமே. அவர் தான் வந்து அவர் ஒருத்தருக்கு தான் அந்த ரைட்.
பழனி ஆண்டி பிள்ளை.
பழனியாண்டி பிள்ளை தான் அவருடைய தர்மம் அது.
இந்த தர்காவில் வந்து ஒரு பிள்ளை வந்து
அவர் ஆமாம், அவருக்கு எல்லாம் எம்மதமும் சம்மதமும் ஆகும். அதனால அந்த அவருடைய சமாதி மேலே சந்தனம் பூசி அந்த போர்வை எடுக்கவே மாட்டாங்க. அந்த பட்டு போர்வை மட்டும்தான் எடுப்பாங்க, மேலே போத்துற போர்வை எடுக்கவே மாட்டாங்க. ஆனால் ஹைட் அப்படியே தான் இருக்கும்.
அங்கதான் ஆண்டவர் இருக்கார்.
அதான் அங்கே தான்
பழனி ஆண்டி பிள்ளை அப்படிங்கிறவர் எம்மதமும் சம்மதமும் அப்படின்னு இருக்கவர். அவர் போர்த்தின போர்வை தான் இன்னமும் நாகூர் ஆண்டவர் மேலே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
லைட்டு லாஸ்ட்டில் அந்த அஞ்சாவது இதுக்கு மேலே விளக்குகள்லாம் இருக்கு பாருங்க.
ஆ ஆ
அதுக்கு பக்கத்தில் மேலே ஒரு மோதிரம் இருக்கும். பச்சை கல்லுக்கு மேலே மோதிரம், அந்த கதவுக்கு திறந்தா சமாதி இருக்கும். அதுக்கு அந்த பச்சை கல்லுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நாகூர் ஆண்டவர் போட்டிருந்த மோதிரம் ஒன்று இருக்கும், பச்சை கல், ஃபைரோஸ் கல்லுன்னு பேர் அந்த கல்.
ஆ
அந்த மோதிரம் வந்து அது மேலே இருக்கும்.
சரிங்க சார்.
இந்த தங்கப்பட்டி ஒன்று அங்கே ஒன்று இருக்கும் பாக்ஸ். அதில் வந்து நாகூர் ஆண்டவருடைய பாதம் இருக்கும்.
சரி சரி சரிங்க சார்.
அதைத்தான் தலையில் கொண்டு வந்து வைப்பாங்க. இப்போ வைக்க மாட்டாங்க, சன்னதி திறந்துருக்கும் போது தான் அதை எடுத்துகிட்டு வருவாங்க.
சரிங்க.
இப்போ எடுத்துகிட்டு வர்றதில்ல. நம்ம கொண்டு வர பூவெல்லாம் அதுக்கு தான் போடுவாங்க, தவிர அந்த சமாதியில் போட மாட்டாங்க.
ஓ ஓ
ஏன்னா அவர் கல்யாணம் ஆகாதவர். இங்கே பூக்கிற பூ அது பின்னாடி கோ தோட்டம் ஒன்று இருக்குது.
ஆ
அந்த தோட்டத்தில் போய் இருக்க பூத்து ஒரு பூவாக இருந்தாலும் அதை தான் கொண்டு வந்து போடுவாங்க.
ஓ
நம்மெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறது பூரா அந்த பாதத்தில் தான், அந்த மெதிரி கட்டையில் தான் இருக்கும். அதை தான் இங்கே பிரசாதமாக கொடுப்பாங்க.
ஓ சரி
விளக்கெல்லாம் பாருங்கள், தண்ணியில் எரியிற மாதிரியே இருக்கும். கிளாஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க சார்.
அதெல்லாம் தண்ணி கீழே மேலே ஆயில் அந்த இது மாதிரி போட்டு எரியும். பார்க்கறதுக்கு தண்ணியில் எரியிற மாதிரி ஒரு தெரியும்.
சரி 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 சார்.
நாகூர் சார் சொன்ன தகவல்கள் எல்லாமே ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சுங்க. நம்மளும் அதையெல்லாம் கேட்டுட்டு இப்போ நாகூர் ஆண்டவர் போய் மனமாற வேண்டிட்டு வந்தோங்க.
எல்லா மதத்தினருமே இங்கே வந்தாங்க அப்படிங்கிறதும் இங்கே குறிப்பிடத்தக்கதுங்க. அப்புறம் ஒரு குட்டி பாப்பா ரொம்ப அழகாக சிரித்தாங்க. அவங்களையும் ஒரு வீடியோவாக எடுத்துட்டோம் நம்ம. அப்புறம் உள்ளேருந்து நமக்கு பூ கொண்டு வந்து கொடுத்து இப்போ பேப்பரில் மடித்து கொடுக்குறாங்க. அப்புறம் அவரே வந்து நமக்கு தீர்த்தமும் கொண்டு வந்து கொடுத்துட்டு நாகூர் ஆண்டவர் இருக்கிற இடம் வரைக்குமே உங்களுக்கு நான் எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே உள்ளே எல்லாமே போய் வீடியோ நமக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாருங்க.
இதுதான் ஆண்டவர் கையில் போட்டிருந்த மோதிரக்கல்.
வளர்ப்பு மகன் சன்னதி.
வளர்ப்பு மகன் இவர் தான்.
இது இது பூட்டி இருக்குங்க சார்.
ஆமா, இப்பெல்லாம் திறக்க மாட்டாங்க. இங்க எப்போதும் வழக்கம் வச்சுங்க, சூரிய உதயத்துக்கு உடைய முன்னாடியும் சூரியன் மறைஞ்சதுக்கு பின்னாடியும் தான் திறப்பாங்க. சூரிய உதயத்துக்கு முன்னாடி, சூரிய உதயத்துக்கு மறைவுக்கு பின்னாடி.
இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் நகர்றோம் அப்படின்னா சாருக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஒருத்தர் சாரை வந்து நலன் விசாரிக்கிறாங்க. எங்களை கூட்டிகிட்டு வந்த நாகூர் சார் வந்துங்க அங்கே நாகூர் ஸ்கூலில் ஹெட்மாஸ்டராக இருந்தார். அதனால் நிறைய பேர் பார்த்துட்டு பேசினாங்க. அவங்க பையனை பற்றி பேசினாங்க. ஆண்டவன் கருணையால் உங்கள் பையன் நல்ல மார்க் வாங்குவான் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணார்.
நாகூர் ஆண்டவர் உடம்பு மேலே எப்போதுமே அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவர் பாடி மேலே கிடந்த செயின் இது.
இந்த செயின்
இந்த செயின் இந்த செயினை என்ன செய்வாங்கன்னா, அவர் குளிப்பாட்டின செய்து இறந்து போனது இங்கே தான். அவரை குளிப்பாட்டின கேணி இங்கே இருக்குது.
சரிங்க
அந்த கேணிலேருந்து தண்ணியை எடுத்துகிட்டு வந்து இந்த தண்ணி புனல், பெரிய புனல் இருக்கும், அதில் நினச்சி எடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு தண்ணியை சாப்பிடுவாங்க, வியாதியெல்லாம் நீங்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லோரும் கட்டுக்கதை ஒன்று சொல்லுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சிட்டு வருது, சுத்தமாக தேஞ்சால் உலகம் அழியணும், அது பொய்.
சரி.
இதுதான் உண்மை. அவர் உடம்பு மேலே கடந்தது. அவர் உடம்புல எப்போதுமே போட்டு வச்சிருக்காங்க. ஊமை புள்ள பேசுறதுக்காக வேண்டிட்டு வந்து வச்ச விளக்கு அது. அதுக்கு பின்பக்கம் இருக்கிற இடத்துல தான் பேய் பிசாசு பிடிச்சவங்க இருந்தால் கொண்டு போய் அங்கே விட்டுருவாங்க. கட்டிக்கிட்டு போட மாட்டாங்க. ஆனால் கட்டி போட்டது மாதிரியே இருக்கும், இப்படி இருக்கும் கை.
உளுந்து பெரளுவாங்க, இடிச்சுக்குவாங்க, மேலே ஓதிக்குவாங்க, அடிச்சுக்குவாங்க. ஆனால் அந்த கையை அப்படியே கட்டின மாதிரியே இருக்கும். விட்டுட்டு நான் ஓடிட்டுருவேன், ஆ ஊம்பாங்க, மோதுவாங்க, உருளுவாங்க. அந்த கை கட்டின மாதிரி இப்படியே தான் இருக்கும். கை அவரே வராது. இவங்க கட்டி போட்டுருவாங்க. இந்த வேலையெல்லாம் இவங்க தான். அதான் சின்ன ஆண்டவர்னு சொல்லிடுவாங்க. இவர் இவர் சன்னையில் கொண்டு விட்டுருவாங்க. ராப்பால இங்கேயே தங்கிடுவாங்க. இங்கே தான் சாப்பாடெல்லாம் கிடைக்கும். அங்கேயே படுத்து வந்து எல்லாம் இது பண்ணி முடிஞ்ச உடனே அது மருமகள்.
இதுதான் மருமகள். ஆ, இது மருமகள்.
இது இது ஒன்று இருக்கு பாருங்க. இது வந்து கண்ணாடி. அது அது எப்படின்னா, நாகூர் ஆண்டவர் தருக நான் கடற்கரையில் உட்காந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கப்பல் ஓட்ட விழுந்து போய் முழுகுறது மாதிரி ஆயிடுச்சு.
சரிங்க சார்.
அப்போ இவருக்கு இந்த கண்ணாடி வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த கண்ணாடியில் தெரிஞ்சிடுச்சு. தெரிஞ்ச உடனே இவர் ஓதி அது பின்பக்கம் எழுதி வீசிட்டார் அந்த கப்பலை நோக்கி. அந்த ஓட்டை போய் அடைச்சிட்டு அடைச்சி போய் எல்லாரும் காப்பாற்றிட்டாங்க. அவன் அந்த காலத்தில் பைனாகுலர் அதெல்லாம் வச்சு பார்த்தோன்னே இங்கே கடற்கரையில் இருக்கிறது தெரிஞ்ச உடனே கூப்பிட்டுருக்கான்.
சரிங்க சார்.
இவங்க போயிருக்காங்க. போனப்போ அந்த கண்ணாடியும் அவங்க எடுத்து கொடுத்துட்டாங்க. அந்த கண்ணாடி தான் இது. அதில் எழுதியிருக்கோம். நான் எல்லாரும் வந்து தொட்டு தொட்டு கும்பிட்டு கும்பிட்டு தேஞ்சி போச்சு.
தர்காவுக்குள்ளேயே இந்த மாதிரி இருக்காங்க. இவர் வந்து ரொம்ப பெரிய விஷயம் தெரிஞ்சவர் அப்படின்னு சார் வந்து அவரை கை காட்டி நம்மக்கிட்ட சொல்கிறாரு. கடவுள் உங்களோட வேண்டுதல் எல்லாத்தையுமே நிறைவேற்றுவார் அப்படிங்கிற ஆசீர்வாதமும் நமக்கு கிடச்சிதுங்க. நம்ம போனதுலேருந்தே தர்காவுக்குள்ளே அங்கங்கே ப்ரேயர்ஸ் நடந்துட்டு இருந்துச்சுங்க.
இதுதான் நாகூர் ஆண்டவர் சமாதி இருக்கிற இடம். தங்க கலசம் உள்ள மேலே தங்க கலசம், மேலே ஒரு கோபுரம் இருக்குல்ல, அது கீழே பாருங்க ஒரு கோபுரம் இருக்கு பாருங்க, நல்லா தெரியுதா? அதுதான் தஞ்சாவூர் மகாராஜா கட்டினது. அது வந்து சரபோஜி மகாராஜா கட்டினது. அதை நான் இடிச்சிட்டு கட்டுறேன் அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க முடியாதுன்ட்டாரு. அதனால அதுக்கு பதிலாக அதை இடிக்காமல் அதுக்கு மேலே ஆற்காடு நவாபு கட்டின நவாபு கட்டின மண்டபம் அது. அதுவும் ஒரு பள்ளிவாசலும் கட்டியிருக்காங்க. இன்னைய வரைக்கும் மெயின்டெனன்ஸ் வந்து அவங்க தான், ஆற்காடு நவாப் ஃபேமிலி தான். அஞ்சு மணி நேரம் இருக்கும். இங்கே நின்று பார்த்தீங்கன்னா அட்டிய டயத்தில் வந்து இந்த கந்தூரி ஃபெஸ்டிவலில் ஒரே நேரத்தில் கொடியேறும், ஒரே நேரத்தில் கொடி இறங்கும்.
ஆ ஆ ஓ,
அஞ்சு மணி நேரம் இங்கே நின்று பார்த்தா தான் அஞ்சையும் தரிசனம் பண்ணலாம்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
மூணு நாலு அஞ்சு, ஆ அஞ்சு அஞ்சு மணி மொத்தம் அஞ்சு.
இப்போ நம்ம நிற்கிற நேரத்தில் இருக்கிறது ஒன்று அஞ்சு. ஆ, அந்த மேலே இருக்கிறதா வந்து ஆற்காட் நவாப் கட்டினது.
ஆ இந்த போ கோபுரம்.
ஆ, அந்த கோபுரம்.
ஆ கீழே உள்ளது சரபோஜி மகாராஜா.
அதில் உள்ள ஒன்று இருக்குது இருக்குது நமக்கு தெரியுது. ஜூம் பண்ணால் தெரியும். அது வந்து சரபோஜி மகாராஜா
ஆமாம், கிட்டக்க போய் பார்த்தேன் சரபோஜி மகாராஜா. அதுலேயும் உள்ள கலசம்லாம் இருக்குது. அதே மாதிரி மண்டபம் தான் அதுவும்.
இருக்குது. ஆ,
இன்னமும் சரபோஜி மகாராஜாட்டேருந்து சீரெல்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது.
இங்கே.
ஆ இந்த கந்தூரி எப்போ வரும் ஃபெஸ்டிவல் அப்போ.
ஓ,
அது அவங்களோட சிஷ்யர்கள். நாகூர் ஆண்டவர் வாழ்ந்ததே இங்கே தான். இந்த உள்ளே இருக்க காமிக்கிறேன்.
ம்,
இங்கே தான் இறந்து போனோன்னா அங்கே தான் இறந்தது. இங்கே வச்சு குளிப்பாட்டினாங்க.
இந்த இடம்.
இந்த இடம் தான் குளிப்பாட்டினது. உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த தொட்டி மாதிரி இருக்கும். அப்படி போய் பார்க்கலாம்.
ம்
வெறும் தொட்டி மாதிரி இருக்கும் அந்த இடம்.
ம் ம்
அது இது நாகூர் ஆண்டவரை குளிப்பாட்டின இடம்.
சரி,
இந்த குளிப்பாட்டுறதுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வந்தது இங்கே கேணி ஒன்று இருக்குது. அங்கே தான் ரொம்ப காலம் வாழ்ந்ததே இடம்.
இங்கே ஒரு சரிங்க சார்.
அங்கேயே இருந்து தான் இறந்து போனது. அதுக்கப்புறம் இங்கே குளிப்பாட்டி அங்கே கொண்டு போய் அடக்கம் பண்ணாங்க.
சரிங்க சார்.
ஆனால் அவங்க அந்த இடத்துல ஒரு அவருடைய பாதம் இருக்குது.
ஓ,
அவருடைய பாதத்தில் வெள்ளி இது போட்டு பதிச்சு வச்சுருக்காங்க.
அவர் குளிப்பாட்டின
நாகூர் ஆண்டவருடைய குளிப்பாட்டின இடம் இது.
இது. ஆ
அது வந்து கேணி அங்கே இருக்குது. அவருடைய வாழ்ந்த இடத்துலயே ஒரு அவர் கால் பதிஞ்ச இடத்து ஒரு பாதம் இருக்குது. அந்த பாதத்து மேலே வெள்ளியால் போட்டு வச்சுருக்காங்க.
சரிங்க சார்.
அந்த பாதம் அங்கே இருக்குது. இங்கே தான் நிறைய அற்புதங்கள் நடக்கும். செய்வன கோளாறு, திடீர்னு ஆப்ரேஷன் ஆகிற மாதிரி இருக்கும்.
ம்
ஒரு கீறல் தான் தெரியும். பார்த்தீங்கன்னாக்கா முடி, தலைமுடி, ஆணி, இந்த மண்ணால் இது பொம்மை, மாவால் செஞ்ச பொம்மை, இதெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணி ரத்த கரையாக இருக்கும், முடிச்சிடுவாங்க. இங்கே நிறைய நடக்கும். அதே மாதிரி இந்த ஒரு கப்பல் ஒன்று இருக்குது. அதே மாதிரி ஸ்ரீலங்காவில் அதில் நிறைய காணிக்கையெல்லாம் வச்சு விட்டுட்டாங்க. தானாக மேலேருந்து வந்து இவங்க எடுத்து இங்கே வச்சுருக்காங்க. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி அந்த கப்பல் ஆ அந்த உள்ள உள்ளே இருக்கு பாருங்க.
இதில் இதில்
இந்த இது மாதிரி கிடக்குல, அதுக்காக கிட்டக்க போனீங்கன்னா அந்த மேலே எடுக்கலாம்.
அந்த கப்பல் ஒன்று தெரியுது
ஆ ஆ கால் உள்ள இருக்கு.
சார். இது உண்மையான கப்பலா?
இது ரொம்ப ஆமாம் பொம்மை மாதிரி உள்ளது. அந்த காலத்தில் உள்ளது. நல்லா இப்போ இதாக இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் உடஞ்சி போச்சு. எடுத்து எடுத்து இது பண்ணி பாருங்க, எல்லாம் உடஞ்சது தான் கிடக்கு.
ஆ
ம் அதை அப்படியே கொண்டு போய் வச்சுருக்காங்க. அது மொ ஆரம்பத்தில் அங்கே இருந்து முகப்பில் எல்லாம் உடஞ்சி உடஞ்சி சேதலம் அடைஞ்சு போனோன்னே இங்கே வந்துருச்சு.
ம்
இங்கே தான் வேண்டிக்கிட்டு படுத்துருப்பாங்க.
ஓ
இங்கே தான் ஆப்ரேஷன் நடக்கிறது, அது இது எல்லாமே இந்த செய்வன கோளாறுங்கிறதெல்லாம் இங்கே நடக்கும்.
சீடர்கள் சமா.
நிறைய இருக்கும். இங்கே சுற்றிலும் சமாதி இருக்கும். அவங்களோட வந்த சீடர்கள்லாம் அங்கங்கே அடக்கமாகி அங்கங்கே சமாதி. வரலாமா? பார்த்து வாங்க. காலை இதை பிடிச்சிங்க, பிடிச்ச வாங்க, பார்த்து வாங்க.
சரிங்க சார்.
இதோ இருக்கு பாருங்க. இது இந்த வெள்ளியில் இருக்கு பாருங்க, கீழே இது இருக்குல்ல, அதான் அவருடைய கால் பாதம்.
ஓ வெளியில், ஓ வெளியில் கீழே தெரியும்.
ஆ வெளியில் கீழே இருக்கு.
ம்
அவர் வாழ்ந்த இடமே இந்த இடம் தான்.
சரி சரி சரிங்க சார்.
இங்கே தான் இருப்பார் அவர். அவர் வாழ்ந்த இடம் அந்த கால் பாதம் அங்கே பதிஞ்சதில் அப்படியே வெளியில் போட்டுருச்சு.
ம்
இது பெரும்பாலும் பெண்கள் பகுதி, ஆண்கள் யாரும் வரமாட்டாங்க. அதுக்காக வரலாமான்னு சவுண்டு கொடுத்துட்டு வரணும். குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு வேண்டிக்கிட்டு இங்கே வந்து தங்கிடுவாங்க. குழந்தை உண்டாகி போவாங்க.
ஆண்டவர் பாதத்தை நான், திருவாரூர் அக்கா, எங்கள் சம்மந்தி எல்லாருமே ரொம்ப பக்கத்தில் போய் பார்த்தோங்க.
ஆண்டவருடைய கால் பாதம் இது. வாழ்ந்த இடமும் இதுதான். இந்த பக்கத்தில் இருக்கிற கேணியிலேருந்து தான் தண்ணி எடுத்து அவங்கள குளிப்பாட்டி அங்கே கொண்டு போய் அடக்கம் பண்ணது.
நம்மளும் ஆண்டவர்கிட்ட நம்மளுடைய கோரிக்கையை வச்சுட்டு வருவோம்.
அச்சா அச்சா, கண்டிப்பாக நிறைவேறும். வாங்க, கண்டிப்பாக நிறைவேறும்.
அடுத்த முறை வரும்போது இந்த கால் வழியெல்லாம் இல்லாம வரணும்.
ஆ கால் வலியும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி நம்முடைய பிரார்த்தனையும் இன்னொன்றும் நிறைவேறணும்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாம், கண்டிப்பாக நிறைவேறும். வாங்க.
நாகூர் ஆண்டவர் வாழ்ந்த இடத்துல இருந்த கிணறு தாங்க இது. இதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம போகும்போதே அங்கேருந்த தீர்த்தம் நமக்கு கொடுத்தாங்க.
ஆண்டவர் வந்து வாழ்ந்த இடமே இதுதான். அதிகமான நாட்கள் இங்கே தான் இருந்தது.
நல்ல பராமரிப்பு.
இங்கே நான் முப்பத்தேழு வருஷம் ஸ்கூலில் இருந்ததுனால எல்லா பிள்ளைங்களும் முக்கால்வாசி நம்மகிட்ட படித்த பிள்ளைங்க தான்.
அதான் எல்லாருமே வந்து பையன் எக்ஸாம் போறான் வாழ்த்து சொல்லுங்கிறாங்க. எல்லாரும் உங்ககிட்ட பேச பேசும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க சார்.
ஆமாம், நல்லா இருக்கியாப்பா?
அப்படியா? எங்க
இந்த மாதிரி நிறைய பேர் சாரை பார்க்குற பக்கமெல்லாம் பேசினாங்க. அவங்களோட அன்பு குடும்பத்தையும் சார்கிட்ட அறிமுகப்படுத்தினாங்க. மாணவ மாணவியரை இந்த மாதிரி டூர் கூட்டிகிட்டு வரும்போது நாகூர் கூட்டிகிட்டு வர்றாங்க. அரியலூர் செந்துறை ஸ்கூல்லேருந்து பள்ளி மாணவர்களை இந்த மாதிரி நாகூருக்கு அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. இந்த இடம்தான் நாகூர் ஆண்டவரை குளிப்பாட்டின இடங்க.
பாருங்க, இந்த இடத்துல அதோ அந்த அந்த மண்டபம் இருக்குல்ல, அது பீர் மண்டபம்னு பேர்.
ஆமாங்க சார். மண்டபம். சரிங்க சார்.
கந்தூரி ஃபெஸ்டிவல் அப்போ அந்த சாபு என்ன பண்ணுவாங்க, இறந்து போனவங்களை இது பண்ணுற மாதிரி ஷேவெல்லாம் பண்ணி கை காலெல்லாம் கை கட்டி காலெல்லாம் சீல் வச்சு அங்கே உட்கார வச்சுருவாங்க.
சரிங்க சார். சரி
மூணு நாளைக்கு அங்கே இருப்பார், தவம் இருப்பார்.
சரி சரிங்க சார்.
அப்போ அவர் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மண்ணுக்குள்ளே பானையால் பா பானக்கம் தயார் பண்ணி இது உள்ளே வச்சு புதைச்சிருவாங்க.
சரி
அவர் மூணு நாள் அங்கே தவம் இருப்பார்.
ஆ
மூணாவது நாள் சாயந்தரம் கடற்கரைக்கு போவார்.
சரி.
பீர் வைக்குதல்னு சொல்கிறது, பீர் ஏகுதல்னு சொல்லுவாங்க, அது பீர் ஓட்டம்னு சொல்லுவாங்க. அது கடற்கரைக்கு போவார். கடற்கரைக்கு போய் அங்கே போய் காலை வைப்பார். அது அலை வைக்கிற நேரத்துக்கு கொஞ்சம் அலை இருக்காது. அப்புறம் எப்போதும் போல் ஆஸ் யூஸ்வலாக அலை இருக்கும். அங்கே போயிட்டு ஃபாத்தியா ஊதி எலுமிச்சை மரத்தை ஊதி தூக்கி எறிஞ்சிட்டு திரும்பி அப்படியே நடந்து வருவார். வந்து அதுக்கப்புறம் இதை எடுத்து தான் அந்த பானக்கத்தை எடுத்து எல்லாருக்கும் தீர்த்தமாக கொடுப்பாங்க.
இதில் இதில் பானக்கம் வச்சுருப்பாங்க.
ஆமாம், அதில் எடுத்து இருக்கும். உடனே அப்போ எடுத்து மூணு நாள் வரைக்கும் புளிக்காது, கொள்ளாது, கெட்டு போகாது, ஒன்றும் செய்யாது.
ஓ, மூணு நாள் அப்படியே இருக்கும்.
மூணு நாள் அப்படியே இருக்கும். அதுதான் இந்த இடம்.
சரிங்க.
அந்த அது பீர் மண்டபம்னு பேர்.
பீர் மண்டபம். மண்டப மண்டபத்தில் இருந்து தான் கிளம்பி போவார்.
காலெல்லாம் சீல் வச்சுருவாங்க. ஆ, மண்டபத்தில் தான் கிளம்பி கடற்கரைக்கு போவார்.
இந்த மாதிரியான விரதத்தை முடிக்கிறதுக்காக பானகத்தை மண்பானையில் ஊற்றி இந்த மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சு அதுக்கப்புறம் வந்து அதை தான் எடுத்து குடித்து விரதத்தை முடிப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இதில் பின்பக்கம் போனால் குளம் இருக்குங்க, முடிய இருக்கிற இடம் இருக்குது. இங்கே கடைகளில் இருந்த அலுமினிய அடுக்கு பாத்திரங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சுங்க. இங்கே இருந்த பாத்திரங்கள் எல்லாமே ஜெய்ப்பூர், மகாராஷ்டிரா, அஜ்மீர்லேருந்து வருது. இதெல்லாம் வந்து செட்டே நானூற்றம்பது ரூபா தான் அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் நம்ம அலுமினியம் யூஸ் பண்ணாதனால வாங்கிட்டு வரலங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு ஆனால் பார்க்குறதுக்கு. அப்படியே நம்ம பார்த்துக்கிட்டே வரும்போது அடுத்த கடையில் பார்த்திங்கன்னா அதை விட அதிகமான பாத்திரங்கள் கலெக்ஷன்ஸ் இருந்துச்சுங்க. எல்லாமே வந்து ஒன்றோட ஒன்று பார்க்குறதுக்கே வித்தியாசமாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஏற்கனவே நிறைய பாத்திரங்கள் இருந்ததால் எதுவுமே வாங்கலைங்க. பார்த்துட்டு மட்டும் நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ நம்ம நிற்கிற இடத்துலேருந்து மறுபடியும் அஞ்சு மனோராவும் பார்த்தோங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியும், ஒன்று ரெண்டு மூணு தெரியுதுங்க இதில். இப்போ ஒன்று, இது நாலாவது. இப்போ நம்ம நிற்கிற இடத்துல ஒன்று இருக்குது, இது ஐந்தாவது மனோராங்க. நாகூர் ஆண்டவர் கோபுரத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா தங்க கலசம் இருக்குங்க. இப்போ அதையும் நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. இப்படி தாங்க சார் எல்லாத்தையும் நமக்கு தெளிவாக விளக்கி காட்டினாங்க.
அந்த சமாதிக்கு பின்பக்கம் அந்த ஈச்சமரம் தெரியுதுல்ல, அது இந்த தோட்டம்.
ஆமாங்க சார்.
அந்த தோட்டத்தில் பூக்கிற பூவை தான் அந்த சமாதியில் போடுவாங்க. நீங்கள் வாங்கி கொடுக்குறது பூரா சமாதியில் போட மாட்டாங்க, எல்லாமே அந்த க பாதப்பெட்டியில் தான் போடுவாங்க.
ஓ போனோங்க. ஓ தெரியுது தெரியுது தெரியுதுங்க சார்.
அந்த அதை பாருங்க, கோபுரம் ரெண்டுமே இப்போ தெரியுது பாருங்க. ஆற்காடு நவாபோடைய இதுவும் சரபோஜி மகாராஜோட இந்த இந்த சைடில் கலசமாக தான் தெரியும்.
தெரியுது தெரியுது தெரியுது.
ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா ஆல்டர் பண்ணலை, இது உள்ள உள்ள இதெல்லாம் எல்லாம் அப்போ உள்ளது, அந்த காலத்தில் உள்ளது.
எல்லாமே அந்த காலத்தில் போட்டதான்.
அப்போ அதனால தான் அவ்வளோ ஃபேமஸாக இருந்தது அந்த காலத்தில். இப்போ லேட்டஸ்ட்டாக எல்லாம் எங்கே பார்த்தாலும் மார்பிள் டைல்ஸ் எல்லாம் வந்துருச்சு, எங்கே பார்த்தாலும் எல்லாம் போட்டாங்க. இதெல்லாம் இப்போ ஒட்டினது.
இப்போது தர்காவை எல்லாத்தையும் சுற்றி பார்த்த திருப்தியில் இப்போ நாங்கள் வெளியில் வந்துட்ருக்கோங்க.
இந்துக்கள் எல்லாம் வந்து உயிருக்கு உயிர் விடுறேன்னு சொல்லிட்டு சேவல், ஆட்டுக்கடா இதெல்லாம் விடுவாங்க. இங்கே ஆட்டுக்கடாவும் விடுவாங்க, அந்த புறாவும் வாங்கி விடுவாங்க. இந்த புறா வேண்டுதல் விட்டுட்டு இங்கே விடுற இடம்.
ஓ, புறா.
ஆமாம், இந்த புறாவுக்கு தீனி போடுறதுக்காக அந்த காலத்தில் ராஜா வந்து ஒரு கிராமத்தையே எழுதி வச்சிருக்காரு. இன்னமும் இருக்குது புறா கிராமம்னு அது பேர்.
அப்படியாங்க சார்.
ஆமாம், அது கொஞ்சம் தூரம்.
அது நாகூருக்கு பக்கத்தில் இருக்கா?
ஆமாம், பக்கத்துலேயே இருக்கு.
நாகூர் சார் ரொம்ப வருஷமாக இங்கேயே இருக்கிறதால தர்காவை பற்றின விவரங்கள் எல்லாத்தையுமே நமக்கு ரொம்ப தெளிவாக எடுத்து சொன்னாங்க. எல்லோரும் முன்னாடி போயிட்டாங்க. இருந்தாலும் ஒரு சைக்கிள் கேப்பில் இந்த கடைக்குள்ளே உள்ளே நுழையாமல் என்னால் வர முடியலங்க. அப்படியே வெளியிலேருந்து பார்க்கும்போதே நம்ம ஐட்டம்ஸ் எல்லாம் எல்லாமே உள்ளே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் ஜஸ்ட்டு உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டாவது வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். எல்லாமே வந்து கிச்சன் ஐட்டம்ஸ் தான் இருந்துச்சுங்க. இந்த மாதிரி கப்பு, சாசரு, பிளேட்ஸு இந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய நிறைய இருந்துச்சுங்க இங்கே. இதையெல்லாம் பொறுமையாக பார்க்குற அளவுக்கு டைம் இல்லைங்க. ஆனால் பார்த்த வரைக்கும் எல்லாமே எனக்கு பிடிச்சிருந்துச்சி. கண்டிப்பாக அடுத்த முறை போகும்போது இந்த கடைக்கெல்லாம் பொறுமையாக விசிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு வெளியில் வந்தேங்க. சின்ன பிள்ளைங்களையெல்லாம் கூட்டிகிட்டு வந்தால் கண்டிப்பாக இந்த கடையெல்லாம் நம்ம கடந்து வரவே முடியாதுங்க. கொஞ்சம் நேரமாவது நின்று தான் ஆகணும். இப்போ செந்துறையிலேருந்து வந்த டீச்சர்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அன்போடு பேசினாங்க. அவங்கெல்லாம் வந்து செட்டு பாத்திரம் வாங்கியிருக்காங்க பாருங்கள், கையில் வச்சுருக்காங்க. சாரும் ஒரே லைன் அப்படிங்கிறதால அவங்கக்கிட்ட நின்று பேசிட்டு தான் வந்தாங்க. இப்போ நம்ம வெளியில் அலங்கார வாயிலுக்கு வந்துட்டோங்க. எங்கள் சம்மந்தி பக்கத்தில் ஒருத்தரை பார்க்குறதுக்காக போயிருந்தாங்க. போயிட்டு வந்துட்டு அவங்க ஃப்ரெண்டு கடைங்க இந்த ஃபேன்சி ஸ்டோரு. அப்புறம் இங்கே நின்று பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த ஃபேன்சி ஸ்டோர் ஓனர் வந்து ஒரு ஹெட் மாஸ்டர் இருந்தவருங்க. அவரும் சாருக்கு நல்ல பழக்கம். இப்போ அவரை தான் நமக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. அப்புறம் டைனிங் டேபிள் மேட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். எனக்கு அங்கே ஒரே ஒரு கலர் மட்டும் ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அதனால் அப்புறம் நான் அதை வாங்கிக்கிட்டேன். இது ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சுங்க. இதை தான் நான் எடுத்தேன். இதுக்கு வந்து எங்கள் சம்மந்தியும் சரி நாகூர் சாரும் சரி நாங்கள் தான் பே பண்ணுவோன்னு ரெண்டு பேரும் சொல்லிகிட்டு இருந்தாங்க.
இல்லை, நான் காசு கொடுத்துட்டு வாங்கிக்கிறேன்.
ஆ, அது என்ன எங்க ஊருக்கு வந்து நீங்க காசு கொடுத்து வாங்குறது?
மூணு நாகூர் தான், சொந்த ஊர் நாகூர் தான் அவரு.
Gowdiya higher secondary school head master Sadiq sir retire ஆகிட்டு நான் ஹெச்எம் சார் ரிட்டையர் ஆகிட்டார்.
head மாஸ்டராக இருந்தீங்க. ஓ
இவர் ஹெச்எம் சார் ரிட்டையர் ஆகிட்டாங்க.
ரெண்டாயிரத்தி நாலு
ஆமாம், அது போட்டு ஹெச்எம் ஆனாங்க.
ஓ, சரி சரி சரிங்க.
நம்ம கார்த்தி கல்யாணத்துக்குலாம் வந்திருக்காங்க,
ரெண்டாயிரத்தி நாலு சார் ரிட்டையர்டு, ரெண்டாயிரத்தி
ஓ, நம்ம வீட்டுக்கு.
அங்க சென்னையில ஒரு பெரியவர் ஒருத்தர் பார்த்தோம்ல,
கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க.
ஆமாம்.
இவரோட பிரதர் தான், இவர் அண்ணன், அவர் பாப்பா சாஹிப்.
சரி சரி.
நாகூரில் முட்டை பரோட்டா ஃபேமஸாக இருக்குது. சார் பல முறை முட்டை பரோட்டா வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க.
நான் கூட சொன்னல, இந்த ஓதி பார்க்கறது, வந்து முடிக்கிறது போடுறதெல்லாம்
ஆனால் இது டைம் இல்லையா? டைம் இல்லை.
ஆ ஆ
ரொம்ப எக்ஸ்பர்ட்னு சொன்னல, இவங்க அண்ணன்.
அண்ணன் தான்.
ரொம்ப சந்தோஷம் உங்களை எல்லாம் பார்த்தது. நீங்கள் எங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு வந்திருக்கீங்கிறதே எனக்கு இப்போ தான் தெரியும். ரொம்ப சந்தோஷங்க.
இந்த மாதிரி அன்போடு அவங்கக்கிட்டையும் பேசிட்டு இப்போ நாங்கள் காருக்கு கிளம்பினோங்க. அவர் வந்து நம்மளை கார் வரைக்குமே வந்து வழி அனுப்புனாங்க.
நாகூர் தர்காவுக்கு போகிறோம் அப்படின்னு தான் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் தர்காவில் வந்து இவ்வளோ அற்புதங்கள் இருக்குது, இந்த மாதிரியான இடங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் இன்னைக்கு இங்கே வந்து தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சாருக்கு இந்த நேரத்தில் நான் வந்து thanks சொல்லிக்கிறேன்.
சரியாக போச்சு. அவங்க கருணை இதெல்லாம் அவ்வளோ.
நாங்கள் திருவாரூர் அக்கா, எங்கள் சம்மந்தி, நாங்கள் எல்லாருமே வந்து thanks சொல்லிக்கிறேன்.
சரி, நம்ம பிரார்த்தனை நிறைவேற்றி கொடுக்கணும் அவங்க, அவ்வளோதான்.
எனக்கா கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்குங்க சார்.
அதான் வேணும். கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஆ ஆ சந்தோஷம்.
மனசுக்கு வந்து ரொம்ப நிறைவாக இருக்குது. இன்னைக்கு நாங்கள் நாகூர் தர்காவுக்கு வந்தது எங்களுக்கு மனசுக்கு நிறைவாக இருக்குங்க சார்.
ரைட், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அந்த நிறைவோடு எல்லாம் எல்லாம் அவங்க.
உங்க புண்ணியத்துல உங்க புண்ணியத்துல அதுவும் உங்களுடைய சீடர்கள் உங்ககிட்ட படிச்சவங்க எல்லாருமே வந்து வந்து சார் சார்னு உங்களை வந்து இந்த அளவுக்கு கை கொடுக்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க சார்.
ஆமாம், என்ன ஆமாம், எல்லாமே நம்முடைய பிள்ளைங்க தான் இங்கே அதிகமாக இருக்கும். ஆமாம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க சார்.
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நாகூர் ஆண்டவர் தர்காவுக்கு போயிட்டு இருந்தது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அப்புறம் வர்ற வழியில் பார்த்தா நிறைய ஸ்வீட் ஸ்டால் இருந்துச்சு. இங்கே வந்து என்ன ஃபேமஸ்னால் இந்த நாகூர் தம்ரூட்டு தான் ரொம்பவே ஃபேமஸுங்க. நாகூரில் அவங்க ஹெட்மாஸ்டர் ஷாப்பில் வாங்கின அந்த டேபிள் மேட்டும் கொண்டு வந்து இப்போ வீட்டில் விரிச்சாச்சுங்க. ரொம்ப கச்சிதமாக சிம்பிளாக அழகாக இருந்துச்சுங்க.
இந்த மாதிரி தாங்க நாகூர் தர்காவுக்கு போயிட்டு சாருடைய வழிகாட்டுதல்னால மன நிறைவோடு வந்தோம். மன நிறைவு மட்டும் இல்லைங்க, பாருங்கள் எவ்வளோ ஸ்வீட்ஸ் எல்லாம் சார் வாங்கி கொடுத்துருக்காங்க. நாகூர் ஸ்பெஷல் தம்ரூட் அல்வா, பருத்திப்பால் அல்வா, குலோப் ஜாமுன், இது எல்லாமே எங்கள் பாப்பாவுக்கு வாங்கி கொடுத்து அனுப்பினாங்க. மொத்தத்தில் நாகூர் ஆண்டவர் தர்கா விசிட் சிறப்பாக அமைஞ்சிச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.